வணக்கம் நேயர்களே, GEE CREATION TAMIL சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அமாவாசை தினத்தன்று நம் முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு படையலின் அவசியத்தை பற்றிதான். காரணம், திதி மட்டுமல்ல, அவர்கள் எந்த திதியில் இறந்திருந்தாலும் இந்த அமாவாசை என்பது மிக முக்கியமான நாள் நம் முன்னோர்களை பொறுத்தவரை. காரணம், ஒரு இல்லத்தில் ஒருவர், அதாவது நம்முடைய முன்னோர்கள், அது தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அவர்கள் இறந்து 20-30 ஆண்டுகள் கூட ஆகியிருக்கலாம். ஆனாலும் இந்த அமாவாசைய படையல் என்பது மிக மிக அவசியம். காரணம், இந்த ஒரு இலைதான் நீங்கள் இந்த அமாவாசை தினத்தன்று மாதம் ஒரு முறை அவர்களுக்கு படையல், அதாவது சாதம், சாம்பார், இந்த மாதிரியான விஷயங்கள் அவர்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய பொருட்களை வைத்து அவர்களுக்கு அந்த இலை போட்டு அதில் பரிமாறும் போது அந்த இலை அவர்களுக்கு எங்கு இருக்கிறார்களோ அங்கே சென்று அது வழங்கப்படுகிறது பித்ரு தேவதைகளால் என்பது ஐதீகம். உங்களுக்கு ஒரு சந்தேகம் இந்த நொடியில் வரலாம். மரணத்தை பற்றிய பல புராணங்கள் கூறும் கதைகளில் 21 நாட்களில் அந்த ஆன்மா மறுபிறவி எடுத்துவிடும் என்ற ஒரு விஷயமும், அல்லது சிறிது காலம் இடைவெளி விட்டு அந்த இல்லத்திற்கே தனது குடும்பத்திற்கே தான் செல்ல வேண்டும் என்ற ஆசையால் பிறவி எடுப்பவர்களும் உண்டு. அல்லது அவர்களுடைய தேவைகளை அல்லது இஷ்டத்தை பொறுத்து அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பிறவி எடுக்கலாம். அப்படி பிறவி எடுத்து அவர்கள் வேறொரு இல்லத்தில் அல்லது வேறொரு தேசத்தில் எங்கோ ஒரு இந்த உலகத்தின் கடைக்கோடியில் பிறவி எடுத்திருந்தாலும் கூட இங்கு அமாவாசை அன்று செய்யப்படும் படையலுக்கு அவ்வளவு விசேஷமான சக்தி இருக்கிறதாம். அவர்கள் ஆன்மாக்களாக பித்ரு உலகத்தில் இருக்கும் பொழுது இந்த பித்ரு தேவதைகளால் இந்த உணவு அப்படியே அவர்களுக்கு சென்று கொடுக்கப்படும். அதை உண்டு மகிழும் அந்த ஆன்மாக்கள் தங்களுடைய வம்சத்தை, பரம்பரையை, தங்களுடைய சந்ததியர்களை போற்றி மனம் மகிழ்ந்து திருப்தியாக உண்டு அவர்கள் அந்த ஆசீர்வாதத்தை வழங்குவார்களாம். கடவுளிடம் பிரார்த்திப்பார்களாம். நம்முடைய பிரார்த்தனைக்கும் அந்த பித்ரு உலகத்தில் இருக்கக்கூடிய நம் முன்னோர்களின் ஆன்மாக்களின் பிரார்த்தனைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறதாம். காரணம், அவர்கள் இறைவனுக்கு மிக அருகில் இருக்கிறார்கள். இறைவனிடம் சதா சர்வ காலமும் தங்கள் குடும்பமும் தங்கள் சந்ததியினரும் குறையில்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சதா பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்களுக்கு அவர்களுடைய பசிக்கு, தாகசாந்திக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய இந்த உணவும் இந்த படையலும் இந்த தாகசாந்திக்கு அளிக்கப்படக்கூடிய நீர் வகையறாக்களும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் திருப்தியையும் தருமாம். இப்பொழுது உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம். அப்படி அந்த ஆன்மாக்கள் மறுபிறவி எடுத்திருந்தால் இந்த படையல் எங்கு போய் சேரும்? அப்படி இந்த ஆன்மாக்கள் இறைவனிடம் முறையாக சென்று சொர்க்கத்திற்குள் நுழைந்திருந்தால், இறைவனின் பாதத்தில் சென்றடைந்திருந்தால் இந்த படையல் எங்கு செல்லும்? அவர்கள் ஆன்மாக்களாக பித்ரு உலகில் இருக்கும் பொழுது இது அவர்களுக்கு பித்ரு தேவதைகளால் வழங்கப்படும் என்பது ஐதீகம். அப்படி அவர்கள் ஒருவேளை விசேஷமான திதிகளில் இறந்து அவர்கள் சொர்க்கலோகத்தையோ அல்லது பிறவி எடுக்கா ஒரு நிலையையோ அடைந்திருந்தால் இந்த படையல் எங்கு சென்று சேரும்? சாட்சாத் அந்த இறைவனான அந்த சிவபெருமானின் பாதத்திற்கு இந்த படையல்கள் சென்று சேரும். அதற்கான பலனை அவர் உங்களுக்கு நேரடியாக வழங்குவாராம். அதே போல் பிறவி எடுத்திருந்தால் அந்த குழந்தை, அந்த ஆன்மா எந்த வீட்டில் வளர்கிறதோ அந்த வீட்டிற்கு நீங்கள் படைக்கக்கூடிய உணவுகள் அந்த குழந்தையின் வளர்ச்சிக்கு ஒரு பொருளாக மாறி கடவுளால் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு விடுமாம். இதை தொடர்ந்து செய்யும் பொழுது மிகப்பெரிய வாழ்த்துகளும் வளர்ச்சிகளும் உங்களுக்கும் வந்து சேருமாம், அதாவது நமக்கும். ஆக இந்த அமாவாசை படையலை முறையாக எப்படி செய்ய வேண்டுமோ அதன்படி செய்து நீங்கள் ஒரு படையலை செய்து அந்த காகத்திற்கு உணவளிக்கும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலனை நீங்கள் அடைய முடியும். உங்கள் இல்லத்தில் எந்த குறைகளும் இல்லாமல், தங்கு தடையில்லாமல் எல்லா காரியங்களும் முறையாக நடக்கும். முன்னோர்களின் ஆசீர்வாதத்துடன், அவர்களின் அரவணைப்பான பாதுகாப்புடன், அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள் நீங்கள் இருப்பீர்கள். சர்வமங்கல யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இனி ஒவ்வொரு மாதமும் இதுவரை அந்த அமாவாசை படையலை செய்யாதவர்கள் கூட முறையாக அந்த படையலை செய்யுங்கள். முன்னோர்களின் பரிபூர்ண ஆசி மட்டுமல்ல, அந்த சாட்சாத் சிவபெருமானின் பரிபூர்ண ஆசியையும் பெற்று வளமான ஒரு வாழ்க்கையையும் தங்கு தடையில்லாத ஒரு ஓட்டத்தையும் நீங்கள் பெற வேண்டும் என்று தான் இந்த பதிவை பதிவிடுகிறோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மற்ற உறவினர்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.